பாடலாமாண்ணா?
பாடுப்பா பாடுப்பா.
வேஷ்டி நீங்க எல்லாம் மேல ஏத்தி கட்டியிருந்தா கீழே இறக்கி விட்டுருங்கண்ணா. முன்ன பின்ன யாரும் கை கட்டாதீங்க, பாடும்போது யாரும் பேசாதீங்கண்ணா.
அவங்களுக்கு தெரியாது.
ஓம் கணபதி மகா கணபதி சாமி குருவே சாமி குருவே, அடியோர் விண்ணப்பம் சொல்லி வருகிறேன். தேரடி நின்று திருச்சபை தாழ்த்தி கேளும். முந்தி பிறந்தவனா, முதுநூல் பூநூல் தெரித்தவனா, ஜொங்கம் பெரியவனா, ஜாதிக்கெல்லாம் உகந்தவனா, ஆள ஏறி மாலை சூடி அரிச்சந்திர அடிமை கொண்ட வீர ஜமக்குனா, ஊரு தோணி உலகம் தோணி அழுக்கெடுக்கும் வண்ணாந்தோணி, கத்தி வலிக்கும் கருமாந்தோணி, செக்கிழுக்கும் வாணிந்தோணி, இடது கை 98 தோணி, வலது கை 98 தோணி, ஆத்து ரச்சிக்க எம்பர்மன் தோணி, ஊர்ல ஆடுகள் மாடுகள் குன்றுகள் ஏவற்றம் தோணி, ஊருக்கு மேலாண்ட ஓங்கி வளர்ந்த ஆலமரம் ஆலமரத்துக்கு கீழே கன்னிப்புத்து தோணி, கன்னிப்புத்து வயிற்றுல இந்திர சந்திர ரெண்டு ஜீவிகள் பிறந்ததா சாமின்னா. அப்போது வெள்ளைய ஓட்டிய வண்டி பார சமக்க முடியாத பாரம் போட்டு இரு மாட்டு பாரத்தை ஒரு மாட்டு மேல போட்டு பட்ட தேரெல்லாம் பளபளான்னு முறிஞ்சி ஜீவிச்சு போய் உய்ந்தது. அப்போது கண்டமான் கத்தியத்தின் வந்து கண்டம் துண்டமா போட்டு 5 பங்கா போட்டனர். யார் யாருக்கு பங்கு என்று சொல்லி வரும்போது ஆகா சிவனுக்கு ஒரு பங்கு, வண்ணான் தேவனுக்கு ஒரு பங்கு, பூமா தேவிக்கு ஒரு பங்கு, பருக்கும் பச்சைக்கு ஒரு பங்கு, தனக்கு ஒரு பங்கு என்று சொல்லி வரும்போது அட வீரஜமக்கா புஜம் மாத்தி புஜம் கொள்றதுனால பழுத்த பழமெல்லாம் உருகட்டி தொங்குது. பழ உதிர பல சாட்டி வாட சொன்ன வீரஜமக்க சாமி ஊருக்கு மேலாண்ட வீரபகவா வீரபகவா ஒருவன் இருக்கின்றான், அவன் அழைத்து வந்தா இதுக்கெல்லாம் ஒரு தீர்ப்பாகும் சாமி என்று சொன்னா. வீரஜாமகனை அழைத்து வரபடியா கட்டளையிட்டான். வீரஜாமகன் ஆடும் பெண்கள் ஆயிரம், பாடும் பெண்கள் ஆயிரம், நட்ட வர கொட்டை நடின பெண்களாட சுத்தி முழுங்க டேக்கல் டீக்கலாட டீக்கல் டேக்கலாட கம்மர்கள் கவிப்பாட தொம்மர்கள் எடையாட கைப்பிடிக்க தாதியார் கால் பிடிக்க தாதியார் வீரச்சாமக அப்படி இருக்கின்றான். சாமி நீங்க அழைத்ததாக சொல்லியும் நான் வீரஜமகா வீரஜமகா 3 குரல் அழைத்தோம். அவன் ஏறு எடுத்து பார்க்கல, அவன் ஏறு முகத்தை பார்க்கல. அப்படி என்றால் எம்ம தர்மர் அழைத்து வாசக்கயிறு வீசி எறிஞ்சி அவனை புச்சு நாடான்னு சொல்லி வரும்போது யமதர்மர் அழைத்து வாசக்கயிறு வீசி எறியும் போது கால் மோட்ல போய் உய்ந்தது. தனக்கு ஏதோ ஆபத்து என்று 30 முழ துப்பட்டி எடுத்து தோல்ல போட்டு கொண்டு 40 முழ வேஷ்டி எடுத்து இடுப்புல சுத்தி கொண்டு உண்டி நடுங்கி கொலை நடுங்கி ஓட்டம நடிய ஓடி வந்து 33 கோடி தேவர்களே 34,000 முனிவர்களே, அது சுத்தப்பாளரே, இடத்தாந்தவரே, என்ன அழைத்த காரணம் ஏது சாமி என்று கேட்டான் விருஜமக்க. அட தகுடி மகனே, பழுத்த பழமெல்லாம் உருகட்டு தொங்குது, பழம் உதிரோ பழம் உதிரோ பரசாட்டி விட சொன்ன விருஜமக்க. சாமி, நான் பரசாட்டி கொண்டு வரேன், நான் பயந்து கேட்கட்டுமா சாமி, நான் பயப்படாத கேட்கட்டுமா சாமி என்று கேட்டான் விருஜமக்க. அட தகுடி மகனே, இடிக்கின்ற இடிக்கும் பெய்கின்ற மழைக்கும் அடிக்கின்ற காத்துக்கும் இதுக்கும் மூத்துக்கு மட்டும் பயப்படுற விருஜமக்கா, வேற எதற்காகவும் நீ பயப்படு என்று சொல்லி வரும்போது, சாமி அப்படி என்றால் நீ ஏறுற பட்டணத்து வெள்ளையான வெள்ளித்தமுக்கு வெங்கல கணுப்பு கஞ்ச மயக்கம் சாராய மயக்கம் கல்லு மயக்கம் அத்தனையும் கொடுத்தா நான் பரசாட்டி கொண்டு வர சாமி என்று சொன்னா. தேவருக்கும் முகம் சோர்ந்து விட்டது. அத்தனை கொடுங்க என்று சொன்னா. அத்தனை கொடுத்தனர். தனக்கோ மதியத்தினா யானைக்கோ மதியத்தினா யாருனா யானை மேல எல்லோரும் பார்த்தார்கள். ஒரு அடி அடித்தான் ஒரு லோகம் கெட்டது, ஈரு அடி அடித்தான் ஒரு லோகம் கெட்டது, மூன்றாவது அடி அடிக்கும் போது மும்மூத்தி முக்கோடி தேவரும் திடுக்கிட்டனர். நான்காவது அடி அடிக்கும் போது நாகலோகம் கெட்டது, அஞ்சாவது அடி அடிக்கும் போது அஞ்ச பஞ்ச பாண்டவர் திடுக்கிட்டனர். அட வீர ஜமக்கா, இப்படி எல்லாம் பரசாட்டினா உனக்கு பொழப்பாகுமா, அன்னாட இருப்பாகுமா சாமி என்று சொல்லி வரும்போது ஆறாவது அடி அடிக்கும் போது பூ உதிர பிஞ்சு உதிர காய் உதிர கனி உதிர 6 மாத பெண்களை அதிரி உழ 3 மாத பெண்களை முறிஞ்சு உழ கட்டண செவுரு திப்புன்னு உழ இப்படி பரசாட்டினா உனக்கு பொழப்பாகும் அன்னாட இருப்பாகண்டா சாமி என்று சொல்லி வரும்போது ஏழாவது அடி அடிக்கும் போது காரர கம்மர பெண்ணு தங்க குடத்தை எத்துன்னு தண்ணிக்கு வரும்போது வீரஜமக கணுப்பாகப்பட்டது, தவறு கீவிந்து விட்டது. ஏ காரர கம்மர பெண்ணு, என் கணுப்பு தவறி கீவிந்து விட்டது, அது எடுத்து கொடுபடியா கேட்டான் வீர ஜமக்க. அப்போது உன் ஜாதி என்ன, உன் மதம் என்ன, உன் கொலம் என்னன்னு கேட்கும்போது நான் ஆலை ஏறி மாலை சூடியே ஹரிச்சந்திர மகாராஜான்னு சொல்லி வரும்போது உண்டி நெடுங்கி கொலை நெடுங்கி இடது கையால் எடுத்து கொடுத்தா வலது காலால வாங்கின வீர் ஜமக்க. அப்படியே சாட்டி கொண்டு வரும்போது காரர கம்மர பெண்ணு 6 மாசம் நர கருப்புன வீர ஜமக்க சாட்டின சாட்டினால அதிரி உதிரிமா சரிஞ்சு விட்டது. காரர கம்மர பசங்க வாரி கொண்டு எடுத்து போய் தேவர்களை நிறுத்தி, சாமி இது காலத்தை கொடுமையா இல்ல கையத்த கொடுமையா, நாங்க இதே ஊர்ல இருக்கட்டுமா இல்ல ஊரு விட்டு ஊரு போகட்டுமா? என் மனைவி 6 மாசம் நர கருப்புன வீரஜாமக சாட்டின சாட்டினால அதிரி உதிரிமா சரிஞ்சு விட்டு சாமி என்று சொன்னா. அட வீரஜாமக்கா, நான் என்னவென்று பரியடிக்க சொன்ன, என்னவென்று பரியடித்தாய் சாமி? நீ கொடுத்த கல்லு மயக்கத்தினால நீ கொடுத்த கஞ்சா மயக்கத்தினால, நீ கொடுத்த சாராய மயக்கத்தினால நான் வாக்கு விட்டு வாக்கு தவறிட்ட சாமி என்று சொல்லி வரும்போது, சரிடா விரிஜாமக்கா, இத்தனை யாருமே புரிமையாக சொல்லி வந்த ஒரு சாட்டுக்கு மறு சாட்டு சாட்டி வாடான்னு சொல்லி வரும்போது, சாமி நான் ஜாதியில கரும்பறையன், நான் ஒரு சாட்டுக்கு மறு சாட்டு சாட்டினா என் தலையாகப்பட்டது 16 சுக்களா வெடிச்சு போக சாபு கட்டு சாமி என்று சொல்லி வரும்போது, சரிடா விரிஜாமக்கா, எத்தனை யாருமே பொறுமையாக சொல்லி வந்த பாவம் புண்ணியம் பண்ணவரை பத்தி சொல்லி வாடான்னு சொல்லி வரும்போது, நான் பாவம் பண்ணவரை பத்தி சொல்லி வருகிறேன் கேளுங்க சாமி. நாயை வளர்க்காத வரும், நந்தவனை வைக்காத வரும், பூனை வளர்க்காத வரும், பூந்தோட்டம் வைக்காத வரும், ஐயோன்னு வண்ணங்களுக்கு அள்ளி சிடாத வரும், குடிக்கிற தண்ணியில குலவச கலந்த வரும், நடக்கிற வழியில முள்ளக்கல்ல போட்ட வரும், காணிக்கல்ல புடிங்கி நட்ட வரும், போய் தேடி போயிச்சா சொன்ன வரும், தாய் இல்லாத பிள்ளைய தலைமையில அடித்து வரும், கன்று குட்டிக்கு பால் விடாத கறந்து வரும், கறந்த பாலை காலிட்டு வைத்து வரும், தாலி அறுத்த வரும், தாம் பொறுப்பு நொந்த வரும், கட்டின மணி விட்டு மத்தவனை நிச்சிட்ட வரும், கட்டின கணவர் விட்டு மத்தவனை நினைத்த வரும், அங்காடி கூடியே அதிர்வாள் இட்ட வரும், பிச்சைக்கு வந்தவரை என்னவான்னு சொன்னவரும், இடுவார் பிச்சை கெடுவார் கெடுத்தவரும், தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்காதவரும், கால்ல பட்டு முள்ளு வாங்காதவரும், இவங்களுக்கெல்லாம் என்னவென்று தண்டனைன்னு கேட்டா பாம்பு குழியா, பல்லி குழியா, அட்டை குழியா, அரண குழியா, 7 குழிக்கு அண்ணாண்டா நர குழிய புய்வா ஜூஸ் பண்ண சாமின்னா, அதுவும் தவறுனா உங்களை செக்குல போட்டு ஆட்டும்படியா சொன்ன சாமின்னா, அதுவும் தவறுனா ஜப்பூசி நட்டு அதை மேல போட்டு அவனை தாவும்படியா சொன்ன சாமின்னா, அதுவும் தவறுனா கொதிக்கிற அக்னியில் அதை போட்டு அவனை தீக்கும்படியா சொன்ன சாமின்னா. சரிடா விரிஜாமக்கா, பாவம் பண்ணவரை பத்தி சொல்லி வந்த புண்ணியம் பண்ணவரை பத்தி சொல்லி வரான்னு சொல்லி வரும்போது நான் புண்ணியம் பண்ணவரை பத்தி சொல்லி வருகிறேன் கேளுங்க சாமி. நாயை வளர்த்தவரும், நந்தவனை வைத்தவரும், பூனை வளர்த்தவரும், பூந்தோட்டம் வச்சவரும், ஐயோன்னு வண்ணங்களுக்கு அள்ளி சிட்டவரும், குடிக்கிற தண்ணியில குலவச கலக்காத வரும், நடக்கிற வழியில முள்ளக்கல்ல போடாத வரும், காணிக்கல்ல புடிங்கினாத வரும், ரோட்லேறி போயிச்சா சொல்லாத வரும், கோயில்களை கட்டின வரும், குளங்களை கட்டின வரும், அக்கா தங்கச்சிக்கு சீர் செஞ்ச வரும், அண்ணன் தம்பிக்கு துரோகம் செய்யாத வரும், பிறந்த பொறப்பை புறங்கள் அடிக்காத வரும், தாய் இல்லாத பிள்ளைய தலைமையில அடிக்காத வரும், தாலி அறுக்காத வரும், தாம் பொறுப்பு நோவாத வரும், கட்டின மணி விட்டு மத்தவனை நிச்சிடாத வரும், கட்டின கணவர் விட்டு மத்தவனை நினைக்காத வரும், அங்காடி கூடியே அதிரல் இடாத வரும், பிச்சைக்கு வந்தவரை என்னவான்னு சொல்லாத வரும், இடுவார் பிச்சை கெடுவார் கெடுக்காத வரும், தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுத்த வரும், கால்ல பட்டு முள்ளு வாங்கினவரும், மரம் செடி கொடி நட்டவங்களும், இவங்களுக்கெல்லாம் என்னவென்று தீர்ப்பு என்று கேட்டா ஆண்டவருக்கே 7 சிம்மாசனத்துல ஒரு சிம்மாசனமோ, செத்தவங்க தர்மப்பா சிவப்பாத சேரணும், இருக்கிறவங்கெல்லாம் நீடி ஓடி வாழணும், ஊரு செழிக்க உத்தமைய பேணும், நாடு செழிக்க நல்லமைய பேணும், காளியம்மா நீ கதவை தாரு, ஹரிச்சந்திரப்பா நீ வழிவிடு.